¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
அடுத்தது நான் பொதுவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டு போறதால இதை பார்ப்போம். இன்டர்வியூ டைம்ல டெஸ்ட் பண்ணுவாங்க. அதான் நேர்ம பரீட்சையில் பரிசோதிக்கப்படும் உடலியல் உளவியல் தகமை. இது என்ன விளக்கம்னு சொன்னா உங்களுக்கு டீச்சர் ஆகிறதுக்கான குவாலிஃபிகேஷன், உங்களை டீச்சரை கொண்டு போய் விட்டா நீங்க படிச்சு கொடுக்குற தகுதி உடல் ரீதியா உள ரீதியா இருக்கான்னு சொல்லி உங்களை இன்டர்வியூ டைம்லயே உங்களை செக் பண்ணுவாங்க. நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு மெடிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையெல்லாம் இதன் செஞ்சு கொள்ளுங்க, கிளியர் பண்ணி கொள்ளுங்க. அடுத்தது வந்து தகுதியம் கூடும் மற்றும் ஆட்சேப நிபந்தனையின் கீழ் கொண்டு வரப்பட்ட விண்ணப்பங்களுக்கு பதிவு தபால் மூலம் தொடர்பில் அறியப்படுத்தப்படும். ரைட், நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான என்ன செய்வாங்கன்னா உங்களோட போஸ்ட்ல அனுப்பி வைப்பாங்களாம். அது சொல்லிக்கலாம். ரெண்டு interview, first selection, second selection. சரியான ஃபர்ஸ்ட் செலெக்ஷனுங்கிறது தான் பேசிக்கா உங்களை செலக்ட் பண்ணி எல்லா தகமையிலும் கிளியரா இருக்கான்னு செக் பண்றது. செகண்ட் இன்டர்வியூங்கிறது ரெஜிஸ்ட்ரேஷன் தான், கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களை உள்ளுக்கு எடுக்கிறது தான் செகண்ட் இன்டர்வியூ இருக்கு. அதுலயும் செக் பண்ணுவாங்க ஒரிஜினலா. அநேகமா ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல வந்து என்ன செய்யலன்னு சொன்னா இது ஒரு காலேஜுங்கிறதால ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸும் வாங்கி எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. செலக்ட் இருந்தா வாங்கி எடுத்துருவாங்க. இல்லாத பட்சத்துல உங்களுக்கு இந்த டூப்ளிகேட் தருவாங்க. அது இன்டர்வியூக்கு வார டைம்ல அது சம்பந்தமா பார்க்கலாம், இன்டர்வியூக்கு என்ன இந்த கொண்டு வர சொல்றாங்கன்றத. மற்றபடி என்ன செய்வாங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரிஜினலா தந்துருவாங்க. வலிமையா அப்படிதான் நடக்கிறேன், நான் இதுக்கு ஒரிஜினல் எடுக்கலாம், அதனால ஒரிஜினலை மெயினா வச்சுக்கொள்ளுங்கன்றதுக்கு. அடுத்தது உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் செலக்ட் ஆயிடுங்க, இன்டர்வியூ போய் செலக்ட் ஆயிடுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ரெஜிஸ்ட்ரேஷன் வர சொன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வர்றதுக்கு 10 நாளைக்குள்ள என்ன செய்யணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆகணும். உங்களுக்கு இன்றைக்கு வாங்கன்னு சொன்னா இதுல இருந்து 10 நாளைக்கு பண்ணணும். மிஸ் ஆயிடுச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. இதுல ரிஜெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளவுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுவும் டிகிரி கிடைச்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தபடியும் இன்டர்வியூ டைம்லையும் நேர்முக பரீட்சையில வச்சும் உங்களோட உடல் உளைகள் செக் பண்ற மாதிரி உங்களுக்கு மெடிக்கல் இதுவும் கேட்பாங்க. அது வலிமையா கேட்கறதா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முதல்ல உங்களோட மெடிக்கல் எடுத்துட்டு வச்சிருவாங்க. அது ஜென்ரல் ப்ரோசஸ் தான். அதோடு சேர்த்து ஒருத்தர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாடங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போட முடியும். ஆனா இன்டர்வியூ வந்து ஏதாவது ஒன்றுக்கு தான் வரும். வலிமையா காலேஜுக்கு தகுதி கூட இருந்துச்சுன்னா 2-3 இன்டர்வியூக்கு வர. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒன்று தான் வரும். ஒரே ஆளை ரெண்டுக்கு கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுல போட்டிருக்காங்க எந்த ஒரு விண்ணப்பம் தமது தகைமைக்கு ஒரு பாடநெறி அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பாடநெறிக்கு விண்ணப்பிக்க முடியும். தகுதி பெற்ற பாடநெறிக்கு மாத்திரம் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படும். நீங்க எதுக்கு செலக்ட் அதுக்கு மட்டும் தான் வரும், அது எல்லாத்துக்கும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது சொல்லியிருக்காங்க. அடுத்தது 7.0ல 6 பார்த்தோம்னா பாடநெறிக்கு விண்ணப்பிப்பதற்கு அல்லது அனுமதிக்கப்படுவதற்கு தகுதியற்றவர்கள். ஆசிரியர் இருந்தா ரிஜெக்ட், ஆசிரியர் நியமனம் ஒன்று பெற்றிருந்தீங்கன்னா ரிஜெக்ட், ஏற்கனவே நீங்க நேஷனல் காலேஜ்ல இருந்து வெளி இடைவில இருந்தீங்கன்னா ரிஜெக்ட். அடுத்து வந்து ஒழுக்காட்டு அடிப்படையில் ஏற்கனவே நீங்க காலேஜ்ல இருந்து வெளியா இருந்தீங்கன்னா ரிஜெக்ட். வெட்டிங் பண்ணியிருந்தீங்கன்னா ரிஜெக்ட். இல்லாட்டி விவாகரத்து செஞ்சிருந்தாலும் என்ன ரிஜெக்ட். முக்கியமான பாயிண்ட் 7.4 நல்லா கேளுங்க. அரச பல்கலைக்கழகம் ஒன்றில் அல்லது அரச பல்கலைக்கழக கல்லூரி ஒன்றில் காப்போதுன உயர்தர தகமைகளின் அடிப்படையில் ஆட்சேர்க்கப்படும் பட்டங்கள் டிப்ளோமா பாடநெறிகளை தொடருவதற்கான அரசின் இலவச கல்வி வரப்பிரசாதத்திற்கு கீழ் உள்ளக மாணவர் ஒருவராக பதிவு செய்துள்ள அல்லது கற்றுக்கொண்டிருக்கும் அல்லது பட்ட பாடநெறி ஒன்றை கற்று நிறைவு செய்தவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். நான் வச்சுக்கொள்ளுங்க, இதுல நான் மேல சொன்ன கேட்டகரியில வார யாருமே வந்து காலேஜுக்கு தகுதியற்றவங்க. என்ன நிறைய பேர் சொல்றாருன்னு என்ன வல்லமையா வாரது, நான் யூனிவர்சிட்டி யூஜிசிக்கு தான் ரிஜிஸ்டர் பண்ணேன், நான் இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, என்னத்துக்கு யூனிவர்சிட்டிக்குள்ள போகல, நான் யூனிவர்சிட்டி படிக்கல, நான் அதனால நான் அப்ளை பண்ணலாம். அவளுக்கு தான் அடுத்தது போட்டிருக்காங்க, கருத்தில் கொள்ளப்படும் அதை போட்டிருக்காங்க. பல்கலைக்கழகத்தில் முதன்மை பட்ட பாடநெறி ஒன்றை தொடர்வதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் நிகழ்நிலை முறைமையில் ஊடாக பதிவு செய்திருப்பதும் தேசிய கல்வியல் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியற்றவராக காணப்படுகிறது. ஸோ யூஜிசியில ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே ரிஜெக்ட் தான். நான் இனி அதை விளங்கிக் கொள்ளுங்க, யூஜிசியில ரிஜிஸ்டர் பண்றதே நீங்க யூனிவர்சிட்டிக்கு ரிஜிஸ்டர் பண்றது தான். ஆனா மேல இந்த யூஜிசி கீழே பதிஞ்சத்தை விட்டு 8.7 இருக்கு. நான் 7.4ல இருந்து 8.7க்கு போறேன். நீங்க விளங்கப்படுத்திட்டு போறேன், ஈஸியா இருக்கும். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 8. ரைட் என்ன போட்டிருந்தாங்க ஏண்டா, நான் ஏற்கனவே சொன்ன அந்த டிப்ளமா இருந்த யூனிவர்சிட்டி தவிர்த்து, யூஜிசி யூனிவர்சிட்டி தவிர்த்து ஒரு அரசு உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் தொழில் பயிற்சி பாடநெறி அல்லது டிப்ளமா அல்லது ஹையர் நேஷனல் டிப்ளமா ஒன்றை ஏற்கனவே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஒன்றுல ஹெச்என்ஏ அதுக்கு பண்ணிட்டீங்க. ஆனா இந்த கெசட் வந்துச்சு தானே 12ஆம் மாசம் 20ஆம் தேதி, அதுக்கு முதல் வந்து நீங்க அந்த கோர்சஸ்ல இருந்து விட்ரோ ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களால இதுக்கு அப்ளிகேஷன் போட முடியும். அப்ளிகேஷன் போட்டு செலக்ட் ஆகி உங்களால படிக்க முடியும். ஆனா யூனிவர்சிட்டி ஆட்களுக்கு செய்ய முடியாது. நான் வச்சுக்கோ, யூனிவர்சிட்டி ஆட்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஆனா அந்த கெசட் வாரத்துக்கு முதல் நீங்க அந்த கோர்ஸ்ல இருந்து என்ன செஞ்சீங்க, வெளியாயிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு கடிதம் கட்டிக்காங்க, அந்த பின்னுக்கு வரக்குள்ள பார்ப்போம், அவங்க வந்து அப்ளை பண்ண முடியும். நான் வச்சுக்கொள்ளுங்க, யூனிவர்சிட்டியாக பண்ணவே இயலாது. அதான் யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டு தானே போய் யூனிவர்சிட்டியில படிக்கணும். ஏன் இன்னொரு பிள்ளைக்கு வர இன்னொரு முக்கியமான விஷயம் நான் திரும்பியும் சொல்றேன், யாரும் மறைச்சி இப்படியெல்லாம் அப்ளிகேஷன் போட்டு யூனிவர்சிட்டி போறாங்க, செக் பண்ணுவாங்க, பிடிச்சி போட்டுருவாங்க. சரியானே போனா கட்டாயம் மாட்டி கொடுங்க அவங்க. ஏண்டா ஒருத்தர் உண்மையான வாய்ப்பை இல்லாமாக்கித்தான் அவர் எடுக்க போறாரு. அப்படி ஒரு வாய்ப்பு ஒரு அவருக்கு மாணவருக்கு கொடுக்குறாரு, அவருக்கு தான் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பையும் வீணாக்கி இன்னொருத்தரமான வீணாக்குறதுக்கு நம்ம கொடுக்க இயலாது. சில நேரம் போட்டி உலகம் தான், போட்டி பரீட்சை தான். அப்படி கொடுக்கறது உங்களோட நீங்க உங்களோட வாழ்க்கை வீணாக்கி யார் அப்படின்னு சொன்னா நீங்க பயப்படாம அறிவிங்க. சரியான அதுல உங்களுக்கு எந்த ஒரு தப்பும் ஆக போறது இல்லை. ஏன்னா இது உங்களோட வாழ்க்கை, நீங்க தான் பாத்துக்கணும். அப்படி யாரு ஏதாவது செஞ்சாங்கன்னா உங்களுக்கு 100% தெரியும்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, அவரோட முறையிடுங்க. சரியான ஏன்னா யார் ஒரு உண்மையா கிடைக்க வேண்டிய பிள்ளைக்கு போய் என்ன செய்யும், அந்த வாய்ப்பு கிடைக்கும். ரைட். அடுத்தது வந்து 8.0 பார்ப்போம். பாடநெறிக்குரிய நிபந்தனைகள். 4 வருடம் படிக்கணும், 3 வருடம் காலேஜுக்குள்ள படிப்பீங்க இன்டர்னலா. 4வது வருஷம் வந்து பாடசாலை மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றில் இது செய்யணும், அதை இன்டர்ன்ஷிப் செய்யணும்னு சொல்றாங்க. இதுல வந்து வலிமையா காலேஜ்ல இருந்து வாரவங்க வந்து 2 வருஷம் உள்ளுக்கு இருந்துட்டு 1 வருஷம் ஸ்கூல்ல போய் தான் வேலை செய்யற. ஆனா இது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கேன்னு 3 வருஷம் வலிமையா இருப்பீங்க, இந்த 4ன்னா 3 வருஷம் உள்ளுக்கு இருப்பீங்க. 1 வருஷம் எக்ஸ்டர்னலா வெளியால இருக்கக்குள்ள நீங்க ஸ்கூல்லையும் போய் வேலை செய்ய போறீங்க. ஒரு டெக்னாலஜி சார்ந்த ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்திலையும் உங்களுக்கு ட்ரைனிங் தர போறாங்க. அது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கேன்டா, அது உண்மையா பெனிஃபிட்டா இருக்கேன்டா. ஸ்கூலை தாண்டி எக்ஸ்ட்ரா நிறைய டெக்னாலஜி தெரியணும். அதனால அது ஒரு இது. அடுத்து வந்து வருட இறுதியில உங்களுக்கு ஃபைனல் டெஸ்ட் 3 வருஷம் முடியக்குள்ள டெஸ்ட் ஒன்று நடத்தி அதுல பாஸ் ஆகணும். நிறைய பேர் நினைச்சிருக்கீங்க காலேஜுக்கு உள்ள போனாலே நமக்கு டீச்சிங் தந்துருவாங்க. அப்படி கிடையாது. நீங்க அங்க இருக்கக்கூடிய எல்லா பாடங்களும் பாஸ் ஆகி இருந்தா மட்டும்தானே உங்களுக்கு என்ன செய்வாங்க, டீச்சிங் அப்பாயின்மெண்டே தருவாங்க. அதுலயும் 90% நீங்க வரவு காட்டணும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷம் முடியல இன்டர்னல்ல உங்களுக்கு எக்ஸாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அது எல்லாமே நீங்க பாஸ் ஆகணும். யாரும் காலேஜுக்குள்ள போனாலே உங்களுக்கு டீச்சிங் தானே, உங்களுக்கு என்ன கவலைன்னு சொன்னா அவளுக்கு இதை காட்டுங்க, சொல்லுங்க, இந்த விஷயத்தை சொல்லுங்க. அடுத்தது வந்து வருடத்துக்கு 10 மாத அடிப்படையில முதல் 5000 ரூபாய் கொடுத்திருந்த அந்த மகாபுலமாய் அந்த ஃபண்ட் ஒன்று கொடுத்து தருவாங்க காலேஜில் இருக்கிறவங்களுக்கு. இப்ப அதை 8000 மாத்திருக்காங்க. உணவு வதிவிட வசதிகளுக்காண்டி 8000 ரூபாய். முதல் 3 வருஷம் கையில கிடைக்காது. 4வது வருஷம் நீங்க வெளியால போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த 8000 கையில தெரியும். முதல் 3 வருஷம் என்ன செய்வாங்கன்னா காலேஜுக்குள்ள சாப்பாடு தராது, வாரது எல்லாத்துக்குமே இருக்கும். இதுல நிறைய விளக்கம் தனித்தனி பெரிய வீடியோஸ் ஆல்ரெடி கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு ஒரு 40-50 வீடியோ காலேஜ் எஜுகேஷனை பத்தியே போட்டிருக்கேன். ஜென்ரல் வீடியோ போட்டு எப்படி காலேஜ் நடக்கும், டிகிரியா மாத்திருக்காங்க அவ்வளவுதான் தவிர காலேஜ் காலேஜ் தான். ஸோ அதுல எல்லா வீடியோ பழைய இதுல கிடக்கு, போய் பார்த்துக்கொள்ளுங்க. பிணை 5 லட்சமா இருந்த பிணை வந்து இப்ப 10 லட்சம் ஆயிருக்கு. ப்ராசஸ பாதியில விட்டீங்கன்னா பின்னுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ணி 5 வருஷம் கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், 3 வருஷம் படிச்சு 4 வருஷம் படிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு அவங்களால கவர்மெண்ட் வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும் போது ஸ்கூல்ல டீச்சிங் 5 வருஷம் கட்டாயம் வேலை செய்யணும். நீங்க ஸ்கூல்ல சேர்றதுக்கு முதல் விளையிட்டீங்கன்னு சொன்னாங்க, கோர்சஸை விட்டு விளையிட்டு போறீங்கன்னா 10 லட்சத்தையும் ஒத்தடியா கட்ட வேண்டி வரும். இல்ல பாடசாலையில டீச்சிங் பண்ணிட்டு விலகுறீங்கன்னா அதை 60ஆல பிரிச்சு அந்த 5 வருஷத்தை 60ஆல பிரிச்சா கிட்டத்தட்ட 16,500 600 எவ்வளவு வருது மாச அடிப்படையில். எவ்வளவு பேலன்ஸ் இருக்கும் அந்த 5 வருஷத்துல, அதுக்குரிய பேலன்ஸ் காசை மட்டும் நீங்க கட்ட வேண்டி வரும். நான் வச்சுக்கொள்ளுங்க, கட்டாயம் அந்த 5 வருஷம் வேலை செஞ்சு ஆகணும். அடுத்தது 8.4ல முக்கியமானது இந்த ட்ரைனிங் இருக்கக்குள்ளேயோ டீச்சிங்ல அந்த 5 வருஷ கெப்புக்குள்ளேயோ நீங்க என்ன செய்ய இயலாது, உங்களால வெளிநாட்டுக்கு போக முடியாது. அதை ஒன்று சொல்லுங்க. அடுத்து போலியா மறைச்சி பிழையானத்தை வச்சு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா 10 லட்சத்தை நீங்க ஒத்தரியான்னு செய்யணும், கட்டணும். 8.7 தான் ஏற்கனவே சொன்னது என்ன, கெசட்ல வாரத்துக்கு முதல்ல கோர்சஸை கேன்சல் பண்ணியிருந்தீங்கன்னா, யூனிவர்சிட்டி இல்லாம பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னா உங்களால என்ன செய்ய முடியும், இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காங்க ஏன்டா அவங்கள்ட்ட இருந்து நீங்க உத்தியபூர்வமா விலகிட்டீங்கன்னு சொல்லி கடிதம் ஒன்று கட்டாயம் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற டைம்ல சப்மிட் பண்ணணும். ஏன்னா செக் பண்ணுவாங்க, ஒரு காலேஜ் தானே செக் பண்ணுவாங்க, எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு. அடுத்தது முக்கியமானது அப்படி நிறைய இதை விட்டுட்டு வந்தா 8.12ல வாங்க காலேஜ் வந்து ஃபுல்லா உள்ளுக்கு தான் இருக்கிற ஹால். ஸோ சாட்டர்டே சண்டே லீவு தான் வரப்போகுது. இருந்தாலும் உங்களால அந்த டைம்ல போய் ஓப்பன்லயோ வேற எதுலயோ நம்ம வேற கோர்சஸ் செய்வோம், வேற சனி ஞாயிறு லீவு தானே, அதெல்லாம் முடியாது, நீங்க வெளியாகவே இயலாது. அதை மென்ஷன் பண்ணிக்க, வேற கோர்சஸ் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 16,600 அப்படி மாசத்துக்கு நீங்க பேலன்ஸ். நான் ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டேன், மிச்சம் 4 வருஷம் வேலை செய்யாட்டி 4 தர 12 தர 16,500 அந்த பேலன்ஸ் காசை நீங்க கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யணும், கட்ட வேண்டி வரும். 5 வருஷம் கட்டாயம் நீங்க வேலை செய்யணும். ஆனா நீங்க அந்த 5 வருஷத்துக்குள்ள உங்களோட எஜுகேஷன் பர்பஸுக்காண்டி வந்து சம்பளம் இல்லாத விடுமுறையில நீங்க என்ன செய்யலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம். அதை நீங்க எப்படி டீச்சிங் போனதுக்கு பிறகு உங்களுக்கு விளங்கிடும். அடுத்து 8.15 சொல்லியிருக்காங்க ஏண்டா கல்விமானி பட்டத்தை பெற்றுக்கொண்ட பயனலுக்கு அரசு பாடசாலை கவர்மெண்ட் டீச்சிங் கட்டாயம் கவர்மெண்ட் டீச்சிங் வேலை கிடைக்கும். உங்களோட உரிய மாவட்டத்துல போடுவாங்க, அதை மென்ஷன் பண்ணிக்காங்க. நிலைப்படுத்தப்படும் போது உரிய மாவட்டத்தில் அல்லது உரிய மாகாணத்தில் வெற்றிடங்கள் இல்லை எனில் நாட்டின் எந்த ஒரு இடத்திலேயும் சேவையாற்ற இணங்க வேண்டும். இப்ப உங்களை மட்டக்களப்பு மாவட்டத்துல போட பார்ப்பாங்க, நேஷனல் அடுத்திருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்துல போட பார்ப்பாங்க. இடம் இல்லைன்னு சொன்னா, ஸ்கூல்ல இடம் இல்லைன்னு சொன்னா உங்களை அடுத்த மாகாணத்துக்கு பார்ப்பாங்க. மாகாணத்துல இல்லைன்னா நேஷனலைஸா போடுவாங்க. அதுக்கு நீங்க இணங்கணும். அதெல்லாம் செஞ்சா சொல்லித்தான் பொண்ணுல நீங்க செய்றீங்க, சிக்னேச்சர் பண்றீங்க. கட்டாயம் 5 வருஷம் வேலை செய்யணும். அதை திரும்பி திரும்பி வருகிறது கெசட் தான். ஸோ அதுக்கு பிறகு 9.0 9வது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க என்னன்னா, ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளிகேஷன் போடுற. அப்ளிகேஷன் PDF வந்து PDF hard copy PDF down பண்ணி எடுக்கலாம். அதை வந்து நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட் பண்றதுல பேமெண்ட் எங்கேயும் கட்டுறது இல்லை. அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் குழந்தைய பேமெண்ட் கட்டுறது, இதுல பேமெண்ட் கட்டுறது எதுவும் போடல அப்படின்னு என்ன அர்த்தம், பேமெண்ட் கட்டுறது கிடையாது. அது மட்டும் இல்லாம ncoe.moe.gov.lk NCOE tech எப்பன்னு சொல்ற சும்மா நிறைய லிங்க் வந்திருக்கும். இல்லாட்டி வந்து நம்மளோட குரூப்ல வீடியோக்களை லிங்க் போடுவேன். இல்லாட்டி வந்து கூகுள்ல போய் ncoe.moe.gov.lk அடிச்சாலே ஃபர்ஸ்ட் வார லிங்க்ல போனீங்கன்னா அப்ளிகேஷன் போட முடியும். அப்ளிகேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வேறு திருத்தங்கள் மேலுக்கா பின்னர் பிடிக்கும் கோரிக்கை கருத்து. ஸோ ஒரே தரத்துல அப்ளிகேஷன் போட்டுக்கொள்ளுங்க. பிள்ளைகள் வந்துச்சுன்னு சொன்னா திருத்திக்க இயலாது, அதை மென்ஷன் பண்றாங்க. உச்சபட்சமாக இதுல தமிழ்ல ஒரு பிரச்சனை இருக்கு.
3 பிராக்கெட்டுக்கு 2ன்னு போட்டிருக்காங்க. ஆனா 2 தான் வரும். வளமையா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஒருத்தர் மேக்ஸிமம் 3 பாடங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனா இந்த டெக்னாலஜி ஸ்ட்ரீமை பொறுத்தவரைக்கும் மேக்ஸிமம் அவருக்கு 2 தான் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏண்டா வளமையா பயோடெக்னாலஜி எடுத்தவராக இருந்தாலும் பயோ எடுத்திருப்பாங்க, வேணும்னா என்ன செய்வாங்க ஐடி எடுத்திருப்பாங்க. அப்ப 2 தான் போடலாம். இடி எடுத்தவங்களும் அடுத்தது ஐடி எடுத்திருப்பாங்க. ஸோ மேக்சிமம் 2 தான் போட வேண்டி வரும். ஸோ 2 தான் நினைக்கிறேன். நான் இன்னும் அப்ளிகேஷன் செஞ்சு பார்க்கல, அதனால அப்ளிகேஷன் எப்படி வரும்னு நான் விளங்கல. ஆனா உள்ளுக்கு மெயினா போய் பார்த்த வரைக்கும் உள்ளுக்கு போறேன்னா 2021 டீட்டெயில்ஸ் வேணும், நான் எப்படி ப்ரைவேட் அப்ளிகேஷன் செய்வேன்னு. ஸோ அது அந்த டைம்ல நான் அப்ளிகேஷன் செய்யற வீடியோஸ் நான் எப்படின்னு சொல்றதை போடுறேன். ஆனா ஏற்கனவே போட்டிருக்கேன், போன வருஷம் 2021 22க்குலாம் எப்படி செய்யணும்னு போட்டிருக்கேன். அதே மெத்தட் மாதிரி தான் இருக்கு, வேற எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா செய்யற மாற்றம் தான் இருக்கு இல்லையே. ஸோ அதே மெத்தட் மாதிரி தான் விளங்குது. அந்த வீடியோ பார்த்து செய்ய பாருங்க. இல்லாட்டி நான் இந்த செஞ்சதுக்கு அப்புறம் நான் வீடியோ போடுறேன். ஸோ மேக்சிமம் 2 கோர்சஸ் போடணும். அடுத்து வந்து உங்களோட மாவட்டத்தை இது செய்யக்குள்ள உங்களோட மாவட்டத்துக்கு இலக்கங்கள் இருக்கு. அந்த மாவட்டம் என்ன இலக்கம்ங்கிறத கரெக்டா பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட 9.4 அந்த மாவட்ட இலக்கம் போட்டிருக்கும். இமெயில் ஐடி கட்டாயம் வேணும். நீங்க அப்ளிகேஷன் போறதுக்கு முன்னாடி கட்டாயம் ஒரு இமெயில் ஐடி ப்ரொஃபஷனலா உருவாக்கி கொள்ளுங்க. பழைய காலத்துல உருவாக்கி வச்சிருப்பீங்க நீங்க உங்களோட நிக் நேமோ பர்ஸ், அது ஒரு ஃபன்னுக்கு ஏற்ற மாதிரி இமெயில் ஐடி, அதை ப்ரொஃபஷனலா யூஸ் பண்ணாதீங்க. புதுசா ஒன்றை திறந்து கொள்ளுங்க. இல்லைன்னா ஆரம்பத்துல அந்த உருவாக்குறது வந்து என்ன ப்ரொஃபஷனலா இருந்தால் அதே யூஸ் பண்ணுங்க. இல்லாட்டி இப்போ உதாரணத்துக்கு டேட் லிட்டில் பிரின்சஸ்ன்னு சொல்லி எல்லாம் நீங்க இமெயில் தந்தா அதையெல்லாம் யூஸ் பண்ணிடலாம். நீங்க ப்ரொஃபஷனல் டீச்சிங்காக இருப்பீங்க, நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா உங்களோட பேர் போட்டு ஒழுங்கா வரக்கூடியது மாதிரி ஒரு இமெயில் ஐடி திறந்து கொள்ளுங்க. இல்லாட்டி கட்டாயம். அடுத்தது வந்து விண்ணப்ப படிவத்தை அச்சுப்பிரதி கட்டாயம் நீங்க அப்ளிகேஷன் முடிஞ்சது பிறகு பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம். என்னத்தை பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம்? உங்களோட விண்ணப்ப படிவத்தை ஹார்ட் காப்பி இருந்தால் அந்த போஸ்ட் பண்றதுல நீங்க போன வருஷம் என்ன நடந்துச்சு, இந்த பிரிண்ட் பண்ணது இன்டர்வியூ டைம்ல கொண்டு போக வேண்டி வரும். நிறைய பேர்ட்ட இல்லை. என்ன அப்ளிகேஷன் ஆன்லைன்ல போட்டதான் நான் நிறைய பேர் கிட்டத்தட்ட செஞ்சு கொடுத்துருவேன். நான் கிட்டத்தட்ட ஒரு நான் இன்னைக்கு ஒரு 100 200 அப்ளிகேஷனுக்கு மேல நான் செஞ்சிருக்கேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிள்ளைகள் வந்து என்னங்கன்னா திரும்பி எனக்கு கேட்குது, சார் நீங்க ஏற்கனவே எனக்கு அப்ளிகேஷன் போட்டீங்களா, அதை எனக்கு அனுப்பிடுங்க. என்னத்தை அனுப்புறேன்? ஏன்னா நான் அனுப்புறது பிரிண்ட், அதாவது நான் செஞ்சு ஓட்டு PDF அனுப்புனா அதை பிரிண்ட் பண்ணி கூட வைக்கல பிள்ளைய. அப்ப யாருல தப்பு சொல்றேன்? எப்ப எங்க போய் மாற்ற கடைசியில அவன் நல்ல காலம் அதுல லிங்கம் வந்து எடுக்காம இருந்ததால அது டவுன் பண்ண ஏழுமா இருந்துச்சு. ஆனா எடுத்துட்டாங்கன்னு சொன்னா உங்களோட ரெக்கார்டு எடுத்துக்கலாம் போகும். அதாவது சின்ன ஒரு விஷயம், அதை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, பாதுகாப்பு வச்சுக்கொள்ளுங்க. அதான் இதைத்தான் பொடுபோக்கா இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில கிடைச்சி மன வருத்தப்பட வேண்டி இருக்கும் இழந்ததுக்கு பிறகு. ஸோ பிரிண்ட் கட்டாயம் வச்சுக்கொள்ளணும். போன வருஷம் இதை செஞ்சாங்க. ஸோ அவ்வளவுதான் கிட்டத்தட்ட அனலைஸ் பண்ண முக்கியம் முடிவு. இது ஒரு ஆரம்ப படிமுறை, ஆரம்பத்துக்கு எடுக்காங்க. ஆனா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிடைக்கிறது இது கிடையாது. இது 20ஆம் வந்து இதுக்கு 19 காலேஜுக்கு 47 கோர்சஸ் இருக்கு. அதுக்குள்ளேயே ஐடிஎல்லாம் இருக்கு. அதுல என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இப்ப இதுல இருந்து எடுத்துட்டா மிஸ் பண்ண போறாங்களான்னு தெரியல. 2023 பேட்சுக்கு இருக்கிற காலேஜுக்கும் வந்து டிகிரியா மாத்த போறாங்களான்னு தெரியல. மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு சொன்னா உண்டை மட்டும் டிகிரி கொடுத்துட்டு மத்ததுக்கு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. மாத்திரம் ரொம்ப ரொம்ப நல்ல.
டபுள் வேலை பார்க்கறதுக்குமே அது செய்யறவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். டிப்ளமா முடிச்சு மூணு வந்து வேலை செஞ்சுட்டு வேலை செய்யக்கூட திரும்பி டிகிரி எல்லாம் செய்யறதுங்கிறது பார்க்கறது சொல்றது ஈஸியா இருக்கலாம். ஆனா ஃபேமிலி சுச்சுவேஷன் அங்கே நீங்க உங்களோட லைஃப் செட் மாறக்குள்ள உங்களோட டிகிரி ஒன்று திரும்பி ஃபாலோ பண்றது வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ கிடைக்கிற வாய்ப்புல ஒரே டைம்ல வாய்ப்பு கொண்டு கொடுங்க. ஸோ ப்ரைவேட் அப்ளிகேஷன் ஏதாவது போடணும்னு சொன்னா அவங்க ப்ரைவேட்டாக செக் பண்ணுங்க. தொடர்ச்சியான வீடியோ வரும். இந்த வீடியோ சில டைம் பார்ட் பார்ட் பண்ணா கூட வரும். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.